இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் நாட்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் காய்கறி மற்றும் மரவள்ளி சாகுபடியாளர்கள் வடிகால் வசதி ஏற்படுத்தி நீர் தேங்காமல் பார்த்து கொள்ளவும். மேலும் பழமரங்கள் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் மரத்திலிருந்து நான்கு முதல் ஐந்து அடி தள்ளி நீளவாக்கில் இரண்டு அடி ஆழத்தில் குழி எடுப்பதால் மழை நீரை உள்ளே போக செய்து சேமிக்கலாம். வாழையில் மகசூலை அதிகரிக்க ஏக்கருக்கு இரண்டு கிலோ என்ற அளவில் வாழை பூஸ்டர் பனானா சக்தி மருந்தை இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து வாழை நட்ட மூன்று, ஐந்து மற்றும் ஏழாம் மாதங்களில் இலைவழி தெளிப்பு செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக மழை பெய்யும் போது தீவன பயிர்களின் வளர்ச்சி, குறிப்பாக தீவன புற்களின் வளர்ச்சி வேகம் அதிகரித்து விரைவில் முதிர்ச்சி அடையும். மழை காரணமாக அறுவடை தாமதம் ஏற்படின் முதிர்ந்த புற்களின் நார்சத்து அதிகரித்து தீவனத்தின் செரிமான திறன் குறையும். நார்சத்தின் செரிமான திறனை அதிகரிக்க ஈஸ்ட் நொதியை ஐந்து முதல் பத்து கிராம் வரை தீவனத்தில் சேர்க்கவும். அதே சமயம் இளம் வளரும் புற்களை கறவை மாடுகள் உண்ணும் போது பாலின் கொழுப்பு சத்து குறைய வாய்ப்புள்ளது. இதை தவிர்க்க நார் சத்து நிறைந்த வைக்கோல், சோளம், கம்பு, ராகி தட்டைகள் மற்றும் பருத்தி கொட்டை புண்ணாக்கு ஆகியவற்றை தீவனமாக கொடுக்கலாம்.